ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கங்கை அமரன் ஒரு ஃபங்க்ஷனில் என்ன சொல்லியிருக்காருன்னா, குட் பேட் அக்லி படத்தோட இயக்குனருக்கும் இசையமைப்பாளருக்கும் வந்து நாலேஜ் இல்லையா, அந்த மியூசிக் டைரக்டர் கிட்ட இசை அறிவு இல்லையா, எங்க பாட்டை போட்டு தான் நீங்க வந்து அஹ், படத்தை ஹிட் ஆக்கணுமா? ஸோ இதே கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னால நீங்க உங்க இளையராஜா அவர்கள் பையன்கிட்டயே இந்த கேள்வி கேட்டிருக்கலாம். உங்க பையன் வெங்கட் பிரபு அவர்கள்கிட்ட கூட இந்த கேள்வி நீங்க கேட்டிருக்கலாம். மங்காத்தா படத்துல உங்களுடைய மகன் வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ட் பண்ண திரைப்படம், அதுல வந்து பாத்தீங்கன்னா இதே அஜித் அவர்கள் தான் நடிச்சிருக்காரு. இசையமைப்பாளர் யாரு? இளையராஜா அவர்களோட புதல்வன் யுவன் சங்கர் ராஜா. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இது அம்பானி பரம்பரை அஞ்சாறு தலைமுறை, அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, அந்த பாட்டை வந்து பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா யூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா கிட்ட நீங்க கேட்டீங்களா உங்களுக்கு வந்து இசை திறமை இல்லையா? வெங்கட் பிரபு அவர்கள்ட்ட கேட்டீங்களா உங்களுக்கு வந்து நாலேஜ் இல்லையா, எங்க படத்தோட மியூசிக் எடுத்து போடுறீங்களேன்னு? ஏன்னா அது வந்து உங்க பையன், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவங்க பண்ணா தப்பு இல்லைன்றீங்க. இதே வந்து ஜி வி பிரகாஷ் குமாரோ இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனும் பண்ணா மட்டும் அதை நீங்க என்னன்றீங்க, உங்ககிட்ட சரக்கு இல்லை அப்படின்றீங்க. என்ன சார் இது, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?